அனைவருக்கும் வணக்கம். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் எந்த விஷயத்திலையுமே அவசரம் காட்ட மாட்டாங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க. சத்தம் போடுறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்படின்னா ஒரு காமெடி சீரியல் ஓடிட்டுருக்கு அப்படின்னா கூட அந்த இடத்துல சத்தமாக சிரிக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. மெதுவாக தான் சிரிச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியானவங்க. கோபத்தை எப்பவுமே குறைச்சிட்டு விவேகமாக செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா நாங்கள் சொன்ன குணாதிசயங்களும் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது உங்களுடைய நண்பர்கள் மூலிமா சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை யாரெல்லாம் விலக்கி வைத்தாங்களோ அவங்கெல்லாம் இந்த டைம் நெருங்கி வருவாங்க. உங்ககிட்ட இருந்து விலகி போன உறவுகளும் சொந்தங்களும் உங்களை தேடி வரும். நீங்கள் யாருக்கேனும் கடன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் இந்த மாதத்தில் வசூலாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன் கொ கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அதே மாதிரி வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தது அப்படின்னா எவ்வளவு பணம் நம்மளுடைய கையில் இருந்தாலும் சேமிக்க முடியலையே அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆதாயம், வருமானம் இதெல்லாம் வரும், இருந்தாலும் அதை சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாத மத்தியில் இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய ஒரு யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப தலைவிகளுக்கு அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த டைம் அமையும். இதுனா வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வில்லங்கங்கள் பண்ணிட்டு இருந்தவங்க கூட இவங்க இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதனால் வரையிலும் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய அன்பு இரட்டிப்பாகக்கூடிய ஒரு யோகம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். எந்த ஒரு பிரச்சனையுமே கலந்து ஆலோசிச்சா சரியாகும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதனால் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனையை சரி பண்ண பார்ப்பீங்க. அது சாதகமாக அமையும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு காதல் விவகாரத்தில் கொஞ்சம் அவசரம் வேண்டாம். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. உங்களுடைய கடமைக்கு பின் நிதானமாக நீங்கள் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அவசரப்பட வேண்டாம். அவசர முடிவு எப்பவுமே ஆபத்தில் முடிஞ்சிடும். அதனால் நிதானத்தை கடைபிடிங்க, அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி ஒரு சில கலைஞர்களுக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அது ஒரு முக்கிய நபர்கள் மூலிமா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் பெற்றோருடைய அறிவுரையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். ஆசிரியர்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. நல்ல ஒரு மாற்றம் மிகுந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விளையாட்டை போக்கை கொஞ்சம் விட்டுட்டு பாடங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா காஞ்சி காமாட்சி அம்மனை நினைத்து வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த கடக ராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு நன்மை மிகுந்த மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட வேலையெல்லாம் கரெக்டான டைமில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் பூர்த்தியாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார். நேரத்தில் செவ்வாய் பகவான் வக்கரகமடைந்தாலும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கேது முன்னேற்றத்திற்கு யோக பலனை தொடர்ந்து வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம். முயற்சிக்கேற்ப நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. புதனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஒரு சில எல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைக்கு கிடைக்கிறதுலையும் கூட உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். நினைத்த வேலையை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. அதில் ஒரு உத்வேகம் இருக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தால் எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுக்கு அனைத்து வெற்றிகளும் தேடி வரும். எல்லாவற்றிலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எந்த பிரச்சனை எந்த பக்கம் வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு திறன் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். பணியிலையும் கூட கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி ஈடுபட்டுக்கிடுவாங்க. நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்காலத்தை மனதில் வச்சுட்டு ஒவ்வொரு செயலையுமே நீங்கள் ஈடுபடுங்க. அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதனால உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு சிலருக்கெல்லாம் கௌரவத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டாலும் கூட மன உளைச்சல் கொஞ்சம் அதிகம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி உங்களுடைய செல்வாக்குக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய முன்னேற்றத்தில் இருந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு இந்த டைமு தேடி வரும். கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவதற்கான சூழ்நிலையெல்லாம் நிறையவே இருக்குது. அதனால் கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்த வேலையை ஒவ்வொன்றாக இந்த டைமில் நடத்தி முடிப்பீங்க. உங்களுடைய முயற்சியில் இருந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். புதன் யோக பலனை வாரி வழங்க இருக்கிறார். பணவரவும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் இந்த மாதத்தில் கையெழுத்தாகும். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமைய இருக்கு. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியனால் உங்களுடைய செயல் எல்லாமே வெற்றியாகும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் தேடி வரும். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அலுவலக பணியில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த நெருக்கடிகள் குறைய ஆரம்பிக்கும். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வாழ்க்கை துணையோட ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும். சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. உங்களுடைய முயற்சிக்கு பின் பெரிய யோசித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொன்றிலுமே பிறரை நம்பாமல் உங்களை நீங்கள் நம்புங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களை தேடி வரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருமானமும் படிப்படியாக அதிகரிக்கும். வெளிநாடு பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. தெய்வ அருளும் உங்களுடைய வீட்டு பெரியவர்களுடைய ஆதரவும் இந்த டைம் கிடைக்கிறதுனால நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் வாழ்க்கை சிறப்பாக அமைய நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சின்ன சின்ன நெருக்கடியை ஏற்படுத்தினாலும் கூட முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். முன்னேற்றத்தில் இருக்கிற தடைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய சக்தி திறமை இந்த டைமு சிறப்பாக இருக்குது. சூரியன் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன சங்கடங்கள்லேருந்து உங்களை விடுவிப்பார். நோய் நொடிகள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் தொழிலில் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க அப்படின்னே சொல்லலாம். வம்பு வழக்கு இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு வழியில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு லாபகரமாக முடிய இருக்குது. தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமே எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை வரும். அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக முடிய இருக்குது.
எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரும். புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். தொழிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. தடைப்பட்டிருந்த வேலையெல்லாம் சாதர்த்தியமாக நீங்கள் இந்த டைமு நடத்தி முடிப்பீங்க. அது மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். சுக்கிர பகவானால் சாதகமான பலன்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு. அதனால் வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒற்றுமையும் நிறைந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை சிறப்பாக அமைய லட்சுமி நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.